ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர்பேஷன் பண்ண பண் பின்பு குற்றத்தில் தவிக்கிற ஒரு பையனை பத்தி சொல்லியிருந்தேன். நான் அவர் எப்படி இருக்காரு? கிங்கா இருக்காரு. அவருடைய சைக்கலாஜிக்கல் மெடிசன்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணப்பட்டது. அப்பப்ப சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட்டுக்கிறாரு. ஜம்முன்னு படிப்பை எல்லாம் முடித்து அடுத்த ஆக்ஷனுக்கு ரெடியா இருக்காரு. ஓகே, இங்க இன்னொருத்தர் போட்டிருக்காரு, நெல்சன் ஜீவ்ஸ், சுய இன்பத்தில் ஈடுபடுவது கடவுளுக்கு எதிரான பாவம் என்று வேதாகமம் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறது. எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்லல. மேலும் அப்படிப்பட்டவர்களுக்கு மோட்சம் அல்ல, அக்கினியும் கந்தகமும் எரிகிற நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று சொல்கிறது. இது பயமுறுத்தும் செய்தி அல்ல, எச்சரிக்கையின் செய்தி. அடேங்கப்பா. சரி, இப்படித்தான் ரிலிஜன் மக்களை ஆட்டி படைக்குது, சிறுவர்களுடைய மனதை ஆட்டி படைக்குது. இப்போ இப்படி ஒரு சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு வைங்க. ஓகே, ஸோ பயத்தையும் குற்ற உணர்ச்சியையும் நேச்சுரல் ஒரு ரெஸ்பான்ஸையும் தடை பண்ணுகிறார்கள். நேச்சுரல் ஒரு ரெஸ்பான்ஸ். பசி எடுத்தா சாப்பிடுவோம், ஒன் டாய்லெட் வந்தால் ஒன் டாய்லெட் போவோம், டூ டாய்லெட் வந்தால் டூ டாய்லெட் போவோம். இது சில வேளைகளில் செய்வோம், அவ்வளவே தான். இதுக்கு பைபிளை இழுக்காரு, கடவுளை இழுக்காரு, நரகத்தில் தள்ளப்படுவீர்கள்ங்காரு. இது பயமுறுத்தும் இல்லை, எச்சரிக்கையின் செய்தி. மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி. ஓகே, ஸோ எப்படி ஏழரை நாட்டு சனி அப்படின்ட்டு ஒரு பையன் மனசுல கலக்கத்தை உண்டு பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த இடியாட்டிக் பாஸ்டர்ஸா யாரும் தெரியல, மனசுல பயம், கலக்கம், அபத்தம் அபத்தம் எல்லாத்தையும் பரப்பி எப்படி காசு புடுங்கலாம். இது ஹிந்து ரிலிஜன்ல மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. கர்மாக்கு தீர்வு சொல்றேன்ட்டு எல்லா ரிலிஜன்லையும் இருக்கு. மத போதகர்கள் என்று சொல்லிக்கொண்டு திரியும் எல்லாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க, குற்ற உணர்ச்சிக்கு உங்களை உட்படுத்துறாங்க. ஐயோ இதுக்கு தீர்வு இல்லையா அப்படின்ட்டு அப்ப அந்த பிள்ளைகள் திணறும் போது அந்த பச்சை பிள்ளைகள்கிட்ட என்ன சொல்றாங்க, காசை கொண்டு வா, நீ கடவுளுக்கு, நீ ஆண்டவருக்கு, நீ இப்படி இப்படிலாம் பணம் கொடு, இப்படி இப்படிலாம் வேலை செய்ய, வீட்டுல வந்து உட்கார்ந்து வேலை செய்ய, சர்ச்சிலேயே கடந்து வேலை செய்ய. பாஸ்டர்ஸ் இப்படி சொல்ற பாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு இது எச்சரிக்கையின் செய்தி. இதெல்லாம் நம்பிக்கிட்டு நீங்க உலகத்தை ஆண்டுட்டு வந்தீங்கல்ல ரெண்டாயிரம் வருஷமா, அதெல்லாம் இனிமே அழிய போகுது. எஸ், நாங்க திங்க் பண்ணி பிளான் பண்ணி எது தப்பு, எது குற்றம், எது தவறு, எதுக்கு ரிப்பன்ட் பண்ணணும், எதுக்கு கில்ட்டியா ஃபீல் பண்ணணும், எல்லாம் சயின்ஸ் நம்ம டேக் ஓவர் பண்ணுது. ஓகே, உங்கள் அபத்தங்கள் அல்ல.